அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருபத்தி ஆறுல தான் கண்டிப்பாக அவங்க எதிர்கொள்ற மாதிரி இருக்கும். இந்திய அளவுல பாத்தீங்கன்னாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெரிய அரசியல் மாற்றங்கள் வராது. இதுல அரசியல் சம்பந்தமா நீங்க கேட்கறதுனால சில தலைவர்களுக்கு கெண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு. ஆமா, பெரிய தலைவர்களுக்கு கெண்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால பெரிய தலைவர்கள் அவர்களுடைய பாதுகாப்பையும் சரிப்படுத்திக்கணும், அவங்களுடைய உடல் நலங்களையும் பார்த்துக்கணும். யாராவது உழைக்கக்கூடிய தலைவர்கள்லாம் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா பெரிய தலைவர்களுக்கு இந்த ஆண்டுல நமக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும். உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். இது ஒண்ணு. அரசியல் சார்ந்த வியூகங்கள் எப்படி வேணாலும் நீங்க வியூகம் போகலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எந்த வியூகமும் செல்லுபடியாகாது. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாருங்க, ஓப்பனிங்ல நாங்க இதை நினைக்கவே இல்லையே, இப்படி நடந்து. அதுதான் நீங்க நினைக்காத ஒன்றை கொடுக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆனா அப்ப விசுவாவசு வருஷம் இருக்கும். இந்த தமிழ் வருஷத்துல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் வரைக்கும் இந்த வருஷம் இருக்கிறதுனால தமிழ் வருஷ கணக்குப்படி நாங்க சொல்றோம், கார்த்திகை மாசத்துக்கு பிறகுதான் வியூகம் ஆரம்பிக்கும். அதாவது டிசம்பர் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் லாஸ்ட்ல தான் புது கணக்கு போடுவாங்க. அதுக்கு முன்னாடி இப்ப நானும் நீங்களும் கூட்டணி வச்சுக்கலாம், நீங்களும் நானும் கூட்டணி வச்சுக்கலாம்னா முடிவு பண்ணி வச்சிருப்போம். டிசம்பருக்கு பிறகு நீ செட்டே வர மாட்டே போ அப்படின்னுடுவாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் அரசியலுக்கான நல்ல எதிர்காலத்தை கொடுக்கும். கண்டிப்பா இந்திய அளவுலையும் தமிழக அளவுலையும் எதிர்பார்க்கிற அளவுக்கு ஒரு டிஃபரெண்ட்டை வந்து நிச்சயமாக அரசியல்ல ஏற்படுத்த முடியுங்க, நடக்கும். நீங்க வந்து ஜோதிட ரீதியா இருக்கிற என்ன நீங்க வந்து மாட்டி விடுறீங்க. ஆனாலும் Galatta நேயர்களுடைய கேள்வியை தான் நீங்க கேட்குறீங்க. எனக்கு தெரிஞ்சு அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு இது சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு சக்சஸ் ஆகும், நிச்சயமா சக்சஸ் ஆகும்.
சக்சஸ் ஆகும்.
ஆனா அவருடைய வியூகம், அவருக்கு ஒருத்தவங்க வியூகம் போட்டு கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த வியூகம் இப்ப செட் ஆகாது.
ம்.
அப்ப வந்து என்னன்னா, அவர் வந்து விஜய் அவர்களுடைய ராசி நட்சத்திர அடிப்படையில கடகத்தின் பார் சந்திரனுடைய பாக்கியம் எப்பயுமே என்ன ஆகும் அப்படின்னா அவங்கள கீழே விழ வைக்காது. அவங்களுக்கு ஒரு தவறு நடக்குதுன்னா அதை மாத்திக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் நிறைய தவறுகள் செய்வோங்க, இதுதான் அரசியல். தவறு செஞ்சு அதுக்கு பிறகு அந்த தவறு நடக்காம பார்த்துப்பாங்க, அதான் அரசியல்வாதிகள். ஏன்னா தவறு உலகத்துல நடக்காது யாருமே கிடையாது.
ம்.
நம்ம ஒரு வீடு இருக்கு, நம்ம வீட்லயே ஒரு கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ணினா ஒரு முடிவு எடுக்கும்போது தப்பா முடிவு எடுப்பீங்க, அடுத்த தடவை அந்த முடிவு எடுக்க மாட்டீங்க, ஏன்னா இது இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு. அதனால எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வர்றது கிடையாது. அப்ப அது மாதிரி இந்த கடகராசியில அவருடைய ஜென்ம காலங்கள் இப்போ உருவாகும் போது இப்போ அந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி வராரு. அதனால விஜய்க்கு அரசியல் முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனா அவர் எதிர்பார்க்கிற மாதிரி இப்போ நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஒரு இடத்துக்கு கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது வாய்ப்பு குறைவுங்க. அதே நேரத்தில் அவருக்கு இப்போ பகையா இருக்கக்கூடியவர்கள் நண்பர்களாக வருவார்கள்.
ஓ.
ஏன்னா கடகம் அதான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு தவறு நடத்தினாலும் அதை உடனே மாத்திக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணலாம், தனக்கு எப்படி தன் பக்கத்துல எல்லாரையும் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வியூகத்தை கண்டிப்பாக கடகம் வகுக்குங்க.